திரையுலக தாரகைகளில் திருமணமே ஆகாத சில உச்ச நட்சத்திரங்களை பற்றியான உருக்கங்களும் சுவாரஸ்யங்களும் நிறைந்த தகவல்களை சற்று ஊடுருவி பார்த்தால் அதில் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் அதைவிட பரிதாபமான சோகங்களும் கூட நிறைந்திருக்கின்றன. பணத்துக்கும் குறைவில்லை, புகழுக்கும் குறைவில்லை, அழகுக்கும் குறைவில்லை. பிறகு ஏன் மனித வாழ்க்கையில் நடக்க வேண்டிய அந்த முக்கியமான சுப முகூர்த்தங்கள் மட்டும் இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கவே இல்லை? அந்த காலகட்டத்தை எடுத்துக்கொண்டால், அதாவது கருப்பு வெள்ளை காலகட்டத்தை எடுத்துக்கொண்டால், திரையுலகில் 30 வயதை கடந்தும் 40 வயதிலும் கூட கதாநாயகியாகவே கொடிகட்டி பறந்தார்கள். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை ஒரு கதாநாயகிக்கு அதிர்ஷ்டம் கை கொடுத்தால் திரையுலகில் 10 வருடங்கள் அல்லது 15 வருடங்கள், அதையும் மிஞ்சி 20 வருடங்கள் கூட தாக்குப்பிடித்த கதாநாயகிகள் உண்டு. இப்படி தாக்குப்பிடித்த இந்த கதாநாயகிகளுக்கு காலாகாலத்தில் நடக்க வேண்டிய திருமணம் என்பது நடந்திருந்தால் திரையுலகில் அவர்கள் இவ்வளவு தூரத்தை எட்டி பிடித்திருக்க முடியாது என்பது ஒரு மறுக்க முடியாத உண்மையாகும். இதனால் ஒரு சில நட்சத்திரங்களின் பேராசை பிடித்த பெற்றோர்கள் கூட கோடி கோடியாக சம்பளம் வாங்கினாலும் தன் மகளுக்கு காலாகாலத்தில் ஒரு திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்ற வாழ்க்கையில் சிரத்தை எடுக்க மறந்து விடுகிறார்கள். இந்த நிழல் உலகம் என்பது எத்தனை நாளைக்கு? அவளுக்கும் ஒரு நிஜ வாழ்க்கை என்ன என்பதை காட்ட வேண்டாமா? கணவன், மனைவி, குழந்தை என்று ஒரு சமூக வாழ்க்கை என்பது அவர்களுக்கு மட்டும்தானா? பணத்தை மட்டும் குறியாக வைத்துக் கொண்டு கடைசியில் தன் மகளை ஒரு முதிர்கன்னியாக்கி விடுகிறார்கள். இதனால் குறிப்பிட்ட ஒரு சில நடிகைகளின் அழகு பொலிவும் வசீகரமும் என்பது முகத்தில் குறைந்து விடுகிறது. அதன் பிறகு இவர்கள் திருமணம் செய்து கொள்ளலாம் என்று மாப்பிள்ளை தேடினாலும் அதற்கு தகுந்த மாப்பிள்ளை என்பது அவர்களுக்கு கிடைப்பதில்லை. இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு சில பெற்றோர்களின் சிறை கதவுகளை உடைத்துக் கொண்டு அவர்களிடமிருந்து தப்பித்துக் கொண்டு ஓடி வந்து தான் விரும்பியவரை கைப்பிடித்து சமூகத்தில் சந்தோஷமாக ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு வரும் நடிகைகளும் உண்டு. சில நடிகைகளுக்கு திருமணமாகாத காரணங்கள் என்பது இதுதான் என்றால், இன்னும் ஒரு சில நடிகைகளை எடுத்துக்கொண்டால் காதல் எனும் வலையில் சிக்கிக்கொண்டு அவர்கள் நினைத்த காதல் நிறைவேறாமல் போய் அவர்கள் ஏமாந்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட கதாநாயகிகளில் நம் தமிழ் திரையுலகில் மட்டும் குறைந்தது 20க்கும் மேற்பட்ட கதாநாயகிகள் இருக்கிறார்கள். இருந்தாலும் ஒரு சில கதாநாயகிகளின் தகவல்களை பற்றி மட்டும் நாம் பார்த்துக் கொள்ளலாம். நடிகை நக்மா, இவரை பற்றி அனைத்து ரசிகர்களுக்கும் தெரியும். நடிகை ஜோதிகாவின் கூட பிறந்த மூத்த சகோதரி என்பது. இவர்கள் மொத்தம் 3 சகோதரிகள், நக்மா, ஜோதிகா மற்றும் ரோஷினி அவர்கள். இந்த சகோதரிகளின் தாயின் பெயர் சீமா. அந்த தாய்க்கு ஏற்கனவே ஒரு திருமணம் நடந்து அது விவாகரத்தில் முடிந்தது. அந்த முதல் திருமணத்தின் தாம்பத்திய வாழ்க்கையில் பிறந்தவர்தான் நடிகை நக்மா அவர்கள். அதன் பிறகு அவர் இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டு அந்த தாம்பத்திய வாழ்க்கையில் பிறந்தவர்கள் நடிகை ஜோதிகா மற்றும் நடிகை ரோஷினி சகோதரிகள். இருந்தாலும் இந்த 3 சகோதரிகளுக்கும் இருக்கும் ஒரு பாச பிணைப்பு என்பது, இவர்களின் ஒற்றுமை என்பது நம் பார்ப்பவர்களை ஆச்சரியப்பட வைத்துவிடும். நக்மாவின் இளைய சகோதரிகளான ஜோதிகாவுக்கும் நடிகை ரோஷினி அவர்களுக்கும் திருமணம் நடந்துவிட்டது. இதில் மிகப்பெரிய புத்திசாலி யார் என்று கேட்டால் நடிகை ஜோதிகா அவர்கள்தான்.
அவருடைய சினிமா வாழ்க்கையையும் அவர் தக்க வைத்துக் கொண்டார். காலகாலத்தில் நடக்க வேண்டிய தன்னுடைய திருமண வாழ்க்கையையும் அவர் தேர்ந்தெடுத்துக் கொண்டார். தனக்கு ஏற்ற மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து நடிகர் சூர்யாவை தன் கைக்குள் வளைத்து போட்ட சாதுரியம் என்பது வேற எந்த நடிகைகளுக்கும் வரவே வராது. வடநாட்டு பெண்ணாக இருந்தாலும் ஒரு தமிழ் மகனை கைப்பிடித்தார். அவருடைய இளைய சகோதரி ரோஷினி அவர்கள் ஒரு மார்வாடி குடும்பத்தில் வாக்கப்பட்டார். ஆனால் மூத்த சகோதரியான நடிகை நக்மாவின் வாழ்க்கை மட்டும் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியில் வந்து நின்றுவிட்டது. இதற்கு என்ன காரணம் என்று கேட்டால் நம் வெளிப்பார்வைக்கு நாம் 1000 உதாரணங்களை எடுத்துக் கூற முடியும். ஆனால் இவர் திருமணம் செய்து கொள்ளாததற்கு இவருடைய காதல் தோல்விதான் முக்கிய காரணமாக இருந்தது என்று பரவலாக பேசப்பட்டார்கள். பிரபலமான நம் இந்திய கிரிக்கெட் வீரர் ஒருவரை காதலித்து அதை பற்றியான கோசிப் செய்திகள் என்பது ஒரு காலகட்டத்தில் பத்திரிகைகளில் சூடு பறக்க தெறிக்க விட்டார்கள். அந்த காதலுக்குள் எந்த குளறுபடிகள் நடந்ததோ தெரியவில்லை. அந்த காதல் தோல்விதான் அவருடைய வாழ்க்கையில் அவர் ஒரு முதிர்கன்னியாக அவரை நிலைக்க வைத்தது என்று நடிகை நக்மா அவர்கள் வாய் திறந்து கூறவில்லை என்றாலும் கூட இதைவிட பெரிய சங்கடங்கள் ஒன்றும் அவருடைய வாழ்க்கையில் நடந்துவிடவில்லை. அதனால் இந்த காரணத்தை தவிர வேறு எந்த ஒரு காரணமும் இருக்கவும் வாய்ப்பு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு சில காதல் வலைகளில் சிக்கிக்கொண்டு நினைவோ ஒரு பறவை என்பதைப் போல அந்த நினைவுகளையே ஒரு சுகமான சுமைகளாக தாங்கிக் கொண்ட தங்களுடைய வசந்தகால வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்துவிடும் அதிசய பிறவிகளும் உண்டு. நினைவுகளுக்கே இனிமையை கொடுக்கும் ஒரு சக்தி என்பது கண்களே இல்லாத இந்த காதலுக்கு இருக்கும் ஒரு குணாதிசயமாகும். மனதளவில் மரணமடைந்த ஒரு உயிரை நடைப்பிணமாக நடமாட வைத்துவிடும். சமூகத்தில் இவர்களுடைய முகத்தில் வெளிப்படும் சந்தோஷமும் புன்னகையும் என்பது வெறும் நடிப்பாக மட்டுமே இருக்க முடியும். தனி அறைக்குள் 4 சுவற்றுக்கு நடுவே தனிமைப்படும் பொழுதுகளில் கண்ணீர் துளிகள் என்பது இவர்களின் கன்னங்களை கோலம் போட்டு இழுத்து கொண்டு போய்விடும். இந்த பாழாய் போன காதல் விஷயத்தில் ரொம்ப நல்லவர்களாக இருக்கும் ஒரு சிலருக்கு அவர்களுடைய அந்த பாழாய் போகும் இதயத்துக்கு ஒரு நல்ல வழி காட்டவே காட்டாது. அவர்களை பொறுத்தவரை இன்னொருவரை வாழ்க்கை துணையாக நினைத்து பார்ப்பதற்கு அவர்களின் மனம் ஏற்றுக்கொள்வதில்லை. வாழ்க்கையில் வாழத் தெரிந்த ஒரு சிலர் இவர்களையெல்லாம் பைத்தியக்காரி என்றோ அல்லது பைத்தியக்காரன் என்றோ முத்திரை குத்தப்படுவார்கள். இதில் பாதிக்கப்பட்டவர்கள் யார், எந்த ரகம் என்பதை நம்மால் யூகித்து கூறவும் முடியாத. நடிகை நக்மாவை பொறுத்தவரை அவர் திருமணத்தை பற்றி யோசிக்கவே இல்லை. அவர் மனம் என்ன சிந்தித்தது? எந்த எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தன் வாழ்க்கையை கடந்தோடிய காரணம் என்ன? 90களின் தமிழ் திரையில் காதலன் மற்றும் பாட்ஷா போன்ற திரைப்படங்களில் தெறிக்கவிடும் நடிப்பால் துள்ளி பறந்த சாதக பறவை காலப்போக்கில் சினிமாவை சற்று தள்ளி வைத்துக் கொண்டு அரசியல் களத்துக்குள் புகுந்தவர். காங்கிரஸ் கட்சியில் இணைந்து கொண்டு சமூக சேவைகளில் ஈடுபட்டதற்கான காரணங்கள் என்ன? தன் உடன் பிறந்த சகோதரிகளின் பிள்ளைகளை தன் பிள்ளைகளாக நினைத்துக் கொண்டு மனித வாழ்க்கையின் மிகப்பெரிய மகத்துவமான தாய் என்ற அந்த அங்கீகாரத்தை அந்த பிள்ளைகளுக்காக ஒதுக்கி கொடுத்துக் கொண்டு கனவுகளையும் வலிகளையும் அனைத்தும் தன் இதயத்தின் ஒரு மூலையில் மூட்டை கட்டி வைத்துக் கொண்டு குறையொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா என்ற பாடல் வரிகளைப் போல இந்த சமூகத்துக்கு நடுவே புன்னகை ஏந்திய ஒரு பொய்முகத்தோடு நானும் சந்தோஷமாகத்தான் இருக்கிறேன் என்று தன்னுடைய வாழ்க்காலங்களை கடந்து கொண்டு வருகிறார் நடிகை கோவை சரளா அவர்கள். இவர்களை பற்றி நம்மால் ஒரு 4 வரியிலோ அல்லது 4 நிமிடங்களிலோ சொல்லி முடிக்க முடியாது. இருந்தாலும் இவரை பற்றி குறிப்பிட வேண்டிய சில விஷயங்களை நாம் குறிப்பிட்டுதான் ஆக வேண்டும். தமிழ் திரையின் இரண்டாவது மனோரமா என்று வர்ணிக்கப்படுபவர். தற்போது உள்ள சூழ்நிலையில் இவரை போன்ற ஒரு திறமையான ஒரு நடிகையை நம் இந்திய அளவில் வலை போட்டு தேடினாலும் கிடைக்காது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். தற்பொழுதைய சூழ்நிலையில் இவர் நடித்த திரைப்படங்களின் எண்ணிக்கை மட்டும் 1000 எட்டக்கூடும் என்று நாம் சராசரியாக கூட கணக்கிட்டு விட முடியும். ஒரு மிகப்பெரிய சினிமா நட்சத்திரமானாலும் இவரும் வாழ்க்கையில் திருமணம் செய்து கொள்ளாத ஒரு முதிர்கன்னிகை ஆவார். கோயம்புத்தூர் பாஷையில் பேசிக்கொண்டு ரசிகர்களின் இதயங்களை கொத்தி இழுத்துக் கொண்டு போனவர். ரசிகர்களும் திரையுலகமும் கோவை சரளா என்ற பட்டத்தை இவருக்கு கொடுத்திருந்தாலும் இவர் பிறந்தது, வளர்ந்தது, படித்தது அனைத்தும் தமிழகத்தின் கோயம்புத்தூரில் தான் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஆனால் உண்மையில் சொன்னால் இவர் ஒரு மலையாள சேச்சி ஆவார். கேரள மாநிலத்தின் திருச்சூர் மாவட்டத்தின் ஒல்லூர் மரத்தாங்கரை என்ற ஒரு கிராம பிரதேசம்தான் இவருடைய பூர்வீகமாகும். சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த தகவல் என்பது நடிகர் பாக்யராஜ் அவர்களை தவிர்த்தால் வேறு யாருக்கும் அந்த அளவிற்கு தெரிந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. ஏனென்றால் அந்த காலத்தில் கோயம்புத்தூரில் நடிகர் பாக்யராஜ் அவர்களும் கோவை சரளாவும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரர்கள் மட்டுமல்ல, இவர்கள் ஒரு குடும்ப நண்பர்கள். ஒரு கட்டத்தில் பாக்யராஜ் சினிமா நடிகராகிவிட்டதால் கோவை சரளா பள்ளியில் படித்துக் கொண்டிருந்த காலகட்டத்திலேயே பாக்யராஜ் அவர்கள் ஊருக்கு வந்துவிட்டாலே போதும், என்னையும் சினிமாவில் நடிக்க வைங்க என்று அந்த காலத்திலேயே கோவை சரளா பாக்யராஜோடு உரிமையோடு கேட்டவர். கோவை சரளாவின் இந்த ஏக்கத்தை தீர்த்து வைப்பதற்காகத்தான் நடிகர் பாக்யராஜ் அவர்கள் மிகப்பெரிய இயக்குநராக வலம் வந்தபோது முருங்கைக்காய் பற்றியான ஒரு விஷயத்தை திரைக்கதையில் செதுக்கிக் கொண்டு கோவை சரளாவை ஒரு புள்ளத்தாச்சியாக வேடம் போட வைத்து கோவை தமிழின் வசனங்களை கோவை சரளாவால் தெறிக்க விடச் செய்தார். அந்த திரைப்படம் ஏற்படுத்திய பிரமிப்பும் வரலாறும் என்பது நமக்கு சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. குறிப்பாக சொன்னால் அந்த திரைப்படத்தின் மவுசு குறையும் வரை அந்த காலத்தில் தமிழகத்தில் முருங்கைக்காய்க்கு மட்டும் விலையே குறையவில்லை. அந்த திரைப்படத்தில் நடிகை கோவை சரளா அந்த கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கும் பொழுது 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவியாக இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். இவருடைய பள்ளி காலங்களின் பொழுது 5ஆம் வகுப்பு பாடத்திலிருந்து 10ஆம் வகுப்பு வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தான் இவருடைய பள்ளி செலவை ஏற்று நடத்தியிருந்தார் என்ற கதை என்பது இன்னொரு பக்கம் சுவாரஸ்யங்கள் நிறைந்த வரலாற்று செய்திகளின் பக்கங்களாகவே இருக்கின்றது. நடிகை கோவை சரளா அவர்களுக்கு தற்பொழுது 60 கடந்த வயதுதான் என்றாலும் இவருடைய வாழ்க்கையில் இவர் திருமணம் செய்து கொள்ளாததற்கு முக்கிய காரணம் என்பது இவருடைய குடும்ப பிராராப்தம் என்றுதான் சொல்ல வேண்டும். கூட பிறந்து மூத்த சகோதரிகளுக்கெல்லாம் திருமணம் செய்து வைத்துக் கொண்டு உடன்பிறப்புகளின் வாழ்க்கையில் அதீத கவனத்தை செலுத்தி வந்தார். தாய் தந்தையர்கள் செய்து முடிக்க வேண்டிய கடமைகளை ஒரு ஆண்மகனைப் போல் அனைத்தையும் முன்னிறுத்தி நடத்தி வைத்துக் கொண்டு குடும்ப சுமைகளை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு அவர்களின் சந்தோஷத்தில் தன் மனதை மகிழ வைத்துக் கொண்டு காலம் போன போக்கில் அவருடைய வயதும் போனது தெரியவில்லை. எனக்கு திருமணமாகவில்லை என்ற கவலையை நான் என் மனதிற்குள் ஒருபோதும் திணித்ததில்லை என்றும், அதை நினைத்துக்கொண்டு நான் ஒருபோதும் கவலைப்பட்டது இல்லை என்றும், ஒருவேளை எனக்கு திருமணம் என்பது நடந்திருந்தால் என் குடும்பத்தில் இவ்வளவு சந்தோஷத்தை நான் பார்க்க முடியாது என்றும், என் திரையுலக வாழ்க்கையில் நான் இவ்வளவு தூரம் பயணத்திற்கவும் வாய்ப்பு இல்லை என்றும் நடிகை கோவை சரளா அவர்களின் கருத்தாகும். நடிகை shakeela இவர் திருமணம் செய்து கொள்ளாத காரணத்தை இவர் ஒற்றை வரியில் பதில் கூறிவிடுவார். இன்னொருவரின் வாழ்க்கையை நான் ஏன் நாசமாக்க வேண்டும் என்ற உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசத் தெரியாத ஒரு கள்ளம் கபடமற்ற நடிகை. மனிதனின் வாழ்க்கை என்ற நெடும் பயணத்தில் தெரிந்தோ தெரியாமலோ தவறுகளை கடந்து செல்லாத வாழ்க்கை பயணங்களே இருக்க முடியாத. சமூகத்தில் இருக்கும் மதிப்பையும் மரியாதையும் காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஏற்பட்ட சில தர்ம சங்கடங்களின் கதைகளின் பக்கங்களை மூடி வைத்துக் கொண்டு வாழ்ந்து வருபவர்கள்தான். வாழ்க்கையில் தவறுகள் நடக்கலாம், ஆனால் வாழ்க்கையே தவறாகிவிட்டது. வேண்டுமென்றே கீழே போட்டு உடைத்து கோழி முட்டையைப் போல தன் மனம் எனும் புத்தகத்தை வெட்ட வெளிச்சத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டியவர் நடிகை shakeela அவர்கள். இவர் ரசிகர்களுக்காக திறந்து வைத்தது இவருடைய மேனி அழகு மட்டுமல்ல, இவருடைய இதயம் எனும் புத்தகத்தையும் தான். 14 வயதிலிருந்து நான் சினிமாவில் நடித்துக்கொண்டு லட்சங்கள் சம்பாதித்து பார்த்தவள். அந்த திமிரும் தெனாவெட்டும் என்பது என்னிடம் நிறைய இருக்கின்றது என்ற நடிகை shakeelaவின் உள்ளம் திறந்த உரக்க பேச்சு. நாசமாக போனது இவருடைய உடம்பு மட்டும்தான், இவருடைய இதயம் அல்ல. குற்ற உணர்வு இல்லை, ஆனால் வேதனை இருக்கின்றது என்று கூறும் இவருடைய சொற்பொழிவுகள் அனுதாபத்தை தான் ஏற்படுத்தி விடுகின்றது. தவறான ஆண்கள் மட்டும் என்னிடம் சாவகாசம் வைத்துக் கொள்ளவில்லை, நல்ல ஆண் மக்களும் என்னிடம் நிறைய நண்பர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய அன்பிலும் முகத்திலும் என் அப்பாவை நான் பார்க்கிறேன். இப்படியெல்லாம் கூறிக்கொண்டிருக்கும் shakeelaவின் வார்த்தைகளை கேட்டால் தெரிந்தோ தெரியாமலோ கிணற்றுக்குள் விழுந்து மீண்டு பறக்க முடியாத ஒரு பறவையைப் போல, குறையில்லாத வாழ்க்கைதான் என்றாலும் ஏதோ ஒரு கரை படிந்த வண்ண சித்திரத்தைப் போல எவ்வளவுதான் தேய்த்து கழுவினாலும் shakeela என்ற அந்த அடையாளத்தின் மாய்ந்து போகாத பாசாங்கத்தின் நிழல்கள் போல சமூகத்தின் கண்களில் ஒரு கரையாகத்தான் இருக்கின்றது என்பதுதான் மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயமாகும். தன் மீது உண்மையான அன்பு வைத்திருந்த தாயும் தந்தையும் இறந்துவிட்டார்கள். நான் எவ்வளவு கெட்டவளாக இருந்தாலும் என் குடும்ப உறவுகளை நான் மிகவும் நேசித்தவள். ரசிகர்கள் என்னை எந்த கண்ணோட்டத்தில் பார்த்தாலும் சரி, என்னை தவறாக பேசினாலும் சரி, அதை பற்றியெல்லாம் நான் ஒருபோதும் வருத்தப்பட்டதே இல்லை. ஏனென்றால் அந்த ரசிகர்களுக்காக நான் எதையும் செய்ததும் இல்லை. என் குடும்ப உறவுகளுக்குள் நான் யாரை அதிகமாக நேசித்தேனோ அவர்களே என்னை தூக்கி எறிந்த ஒரு கருவேப்பிலையாய் தூர வீசினார்கள். அக்காவின் மகனை கஷ்டப்பட்டு படிக்க வைத்தேன். அவனுக்கு திருமணம் என்று ஒன்று வந்தபோது எனக்கு பத்திரிகை கொடுத்தார்கள், புடவை வாங்கி கொடுத்தார்கள், பந்திக்கும் அழைத்தார்கள். தன்னுடைய அக்கா மகனாக இருந்தாலும் அவனை தன் மகனாக நினைத்து கொண்டு அந்த திருமணத்தை ஆசையாக பார்க்க வேண்டும் என்று நினைத்து அந்த திருமண மண்டபத்தில் நான் ஆவலோடு காத்து கொண்டிருந்தவள். ஆனால் அந்த திருமண மண்டபத்தில் அந்த பொது மேடையில் நடிகை ஷக்கீலாவுக்கு நடந்த துர்சங்கடம் என்பது வாழ்க்கையில் நமக்கு எவ்வளவு பெரிய எதிரிகளாக இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு அவமானத்தை யாரும் அவர் மீது அள்ளி இறைக்க மாட்டார்கள். இந்த திருமண மேடையில் ஷக்கீலா இருந்தால் தாலி கட்ட நான் கழுத்தை நீட்ட மாட்டேன் என்று கூறிக்கொண்டு மணப்பெண் மணவரையிலிருந்து வெளியே போன கதை என்பது எந்த மனதைத்தான் நோகடிக்காமல் போகும். என் குடும்பத்தில் நான் அதிகமாக பாசம் வைத்ததே என் அக்கா மீதுதான். அந்த அன்பின் காரணமாகத்தான் அக்காவின் மகனையே நான் படிக்க வைத்தேன். ஆசையாக பார்க்க போன அவனுடைய திருமணத்தை கூட நான் பார்க்கவில்லை. அன்று முதல் இன்று வரைக்கும் அந்த உறவுகளோடு நான் பேசியதும் இல்லை. நான் அவர்களை பார்த்ததும் இல்லை. நான் அதிகமாக பாசம் வைத்த என் குடும்ப உறவுகளை என்னை அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டார்கள். இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர்கள் அந்த ரசிகர்கள் என்னை அவதூறு பேசினால் என்ன, என்னை அவமானப்படுத்தினால் என்ன என்று கூறியபோது ஷக்கீலாவின் கண்களில் நீர் துளும்பியது. நான் கோபக்காரிதான், ஆனாலும் யாருக்கும் தீங்கு செய்ய நினைப்பவள் அல்ல. காதல் என்ற வார்த்தைக்கு என்னால் அர்த்தம் சொல்ல முடியாது. ஏனென்றால் நான் என் நிஜ வாழ்க்கையில் பல பேரை காதலித்தவள். அதை பற்றி கூற எனக்கு அருகதையும் இல்லை. என் வாழ்க்கையை பொறுத்தவரை எனக்கு இப்பொழுது எல்லாம் என் மகள் மட்டும்தான். ஆமாம், தங்கம் என்ற ஒரு திருநங்கையை தன் மகளாக தத்தெடுத்துக் கொண்டு வளர்த்து கொண்டு வருகிறார் நடிகை ஷக்கீலா அவர்கள். எனக்கு புகைப்பிடிக்கும் பழக்கம் உண்டு, மது அருந்தும் பழக்கமும் உண்டு. ஒரு உள்ளம் திறந்த புத்தகமாகத்தான் அவரிடம் இருந்த அத்தனை தவறுகளையும் மனம் திறந்து வெளியே சொல்லி ரசிகர்களை ஆச்சரியப்பட வைத்ததில் அவரை பற்றி இன்னொரு பகீர் தகவலும் கூட அவர் துணிச்சலோடு வெளியே சொன்னார். என்னுடைய 16 வயதில் நான் ஒரு கருக்கலைப்பு செய்தேன். நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்பது கூட எனக்கு புரிந்து கொள்ள முடியாத அந்த சின்ன வயது. அதை நான் அபார்ஷன் செய்து கலைத்து விட்டேன் என்று தன்னுடைய வாழ்க்கையை பற்றியான ரகசியங்களை இந்த அளவுக்கு ஒரு திறந்த புத்தகமாக கூறும் எந்த ஒரு நடிகைகளும் இந்த உலக அளவில் எங்கே தேடினாலும் காண கிடைக்காது என்பதுதான் மறுக்க முடியாத ஒரு உண்மையாகும். திரை நட்சத்திரங்களில் ஒரு பிரேவ் உமன், ஒரு தைரியமான பெண்மணி. இதற்கு உதாரணமாக ஒரு விஷயம் என்ன என்றால், ஹெல்மெட் போடாமல் போகும் பயணிகளை தட்டி கேட்கும் காவல்துறையினர்களை ஷக்கீலாவே தடுத்து நிறுத்தினார். என்ன சார், நாங்க மட்டும் ஹெல்மெட் போடாம போனா கத்துறீங்க, நீங்க என்ன ஹெல்மெட் போட்டுக்கிட்டா சுத்துறீங்க என்று காவல்துறையினரையே மிரட்டி கேள்வி கேட்டவர். ஷக்கீலா கேட்ட இந்த கேள்விகளுக்கு முன்னால் பதில் கூற தெரியாத அந்த காவல்துறை அதிகாரிகள், சாரிமா, எங்களை மன்னிச்சிடுங்க என்று ஷக்கீலாவிடம் அந்த அதிகாரிகள் அப்போது மன்னிப்பு கேட்டார்கள். காவல்துறைக்கே பூச்சாண்டி காட்டிய நடிகை ஷக்கீலாவை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். இதை தவிர நடிகை ஷக்கீலாவை பற்றி ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமான செய்தி என்னவென்றால், இவருடைய 36வது வயது வரைக்கும் நடந்த தன்னுடைய வாழ்க்கை சரிதைகளை, ஷக்கீலாவின் வாழ்க்கை கதையை மலையாள மொழியில் ஒரு புத்தகமாக எழுதி வெளியிட்டிருக்கிறார். தற்பொழுது அந்த புத்தகம் என்பது தமிழ் மொழியில் மொழிமாற்றம் செய்து கொண்டு பிரசுரம் ஆகியிருக்கிறது. தன்னுடைய வாழ்க்கையில் 36 வயதுக்கு மேல் நடந்த சம்பவங்கள், நிகழ்வுகள் அனைத்தையும் தன்னுடைய கதையின் இரண்டாவது பாகமாக எழுதி வெளியிட திட்டமிட்டிருக்கிறார் நடிகை ஷக்கீலா அவர்கள்.